காருக்குள்ள குழந்தைகள் சிக்கி மூச்சு திணறி உயிரிழப்பது தொடர்கதையாகி இருக்கிறது. சமீபத்தில் தெலுங்கானா மாநிலத்தில் 2 பெண் குழந்தைகள் வீட்டுக்கு வெளியே விளையாடிருந்தாங்க. திடீர்னு கார் கதவு திறந்து உள்ளே போனாங்க, லாக் ஆகிடுச்சு. 1 மணி நேரம் ஆச்சு, 2 மணி நேரம் ஆச்சு வரலையேன்னு சொல்லி வீட்டில் இருக்கவங்க பல இடங்களில் தேடி பிறகு காருக்குள்ளே பார்த்தா 2 பெண் குழந்தைகள் உள்ளே மயங்கி கிடக்கிறார்கள். ஆஸ்பத்திரிக்கு தூக்கி நோட்டுறாங்க. ஆனால் டாக்டர் சொல்லிட்டாங்க உயிர் பிரிந்து விட்டது என்று. முதல்ல அந்த காட்சிகளை பார்த்து விடுவோம். நம்ம தமிழ்நாட்டிலேயே இது போல ஒரு சம்பவம் 3 வருஷத்துக்கு முன்னாடி அரங்கேறியது. திருநெல்வேலி மாவட்டத்தில் 3 குழந்தைகள் காருக்குள்ளே சிக்கி உயிரிழந்தார்கள். அதற்கு முன்பும் இது போன்ற சம்பவங்கள் அரங்கேறி இருக்கிறது. இது தொடர்கதையாகிறது. காருக்குள்ள சிக்கிய சிறுவர்கள் பலியாவது ஏன் என்ற கேள்விக்கு மருத்துவ ரீதியாக என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம உடலுடைய சராசரி வெப்பநிலை டெம்பரேச்சர் 36 டிகிரி செல்சியஸ். ஆனால் காருக்குள்ள நாம் சிக்கும் பொழுது ஆக்சிஜன் உள்ளே வருவது கிடையாது. அது மட்டும் இல்லை, அந்த கிரீன் ஹவுஸ் எஃபெக்ட் என்று அழைப்பார்கள். விரைவாக அந்த கார் உள்ளே சூடாகிறது. எந்த அளவுக்கு என்றால் குழந்தைகளை பொறுத்தவரை 10 நிமிடத்தில் 10 டிகிரி செல்சியஸ் டெம்பரேச்சர் அதிகரிக்கிறது. அப்போ உடலுடைய வெப்பநிலை 36 டிகிரியிலிருந்து 46 உயர்கிறது. ஒரு மணி நேரத்தில் 40 டிகிரி செல்சியஸ் அளவு வெப்பம் உடலில் அதிகரிக்கிறது. அப்படி அதிகரித்தால் மூளை செயல் இழக்கும், பல உறுப்புகள் பாதிக்கப்படும், மயக்க நிலை ஏற்படும், பிறகு உயிர் பிரிந்து விடுகிறது. இதனால் மிக மிக ஆபத்து என்று நமக்கு தெரிகிறது. பெரியவர்களை காட்டிலும் குழந்தைகளின் உடல் 3 முதல் 5 மடங்கு வேகமாக வெப்பமடைவதால் குழந்தைகள் உயிரிழக்கிறார்கள். குழந்தைகளின் உடல்கள் நன்றாக குளிர்விக்கும் திறனை வளர்த்து கொள்ளவில்லை. நமக்காவது வேர்வை கொட்டிடும் வேகமாக, குழந்தைகளுக்கு அவ்வளோ சீக்கிரம் வேர்வை வராது. இதன் காரணமாக தான் கார் உள்ளே சிக்கிய குழந்தைகள் உயிரிழக்க நேருகிறது என்று மருத்துவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.